சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்திற்காக கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 98:1. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார். அவருடைய வலதுகரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. ஆமேன். கர்த்தருடைய வலதுகரம் உங்களுக்காக உயர்ந்திருக்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் கர்த்தர் பிரகடனப்படுத்தி இருக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய வலதுகரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்ய போகிறது, ரட்சிப்பை உண்டாக்குகிற ஒரு மாதம். ஆமேன். அன்றைக்கு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடக்கும்போது அந்த எகிப்தியர் அவர்களை ஒடுக்குன ஒடுக்குதலை தேவன் கண்டார். அவர்கள் பட்ட வேதனைகளை தேவன் கண்டார். அடுத்ததாக அவர்கள் உபத்திரவங்களை பார்த்தார். அவருடைய வேதனைகளை அறிந்திருந்தார். அறிந்திருந்த தேவன் அவர்களுடைய கூக்குரல் அவருடைய சமூகத்தில் எட்டின போது அவர் இஸ்ரவேல் புத்திரருக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, தம்முடைய ஜனங்களுக்காக அவருடைய வலதுகரத்தை இந்த இடத்துல உயர்த்தினார். அவருடைய வலதுகரத்தை உயர்த்தின பொழுது அங்கே என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருடைய வலதுகரமானது இஸ்ரவேல் புத்திரருக்கு ரட்சிப்பையும் மீட்பையும் விடுதலையும் கொண்டு வந்தது. அதே வலதுகரமானது அது வரைக்கும் அவங்கள கஷ்டப்படுத்தி அடிமைப்படுத்தி வைத்திருந்த எகிப்தியருக்கு நீதியை சரி கட்டுகிற கரமாக வெளிப்பட்டது. ஆமென். 10 வாதைகளை அனுப்பி எகிப்தில் நீதியை சரி கட்டினார். அதே நேரத்துல தன்னுடைய ஜனங்களுக்கோ கர்த்தர் என்ன செய்தார்? ரட்சிப்பையும் மீட்பையும் விடுதலையையும் கொடுத்தார். பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தின் வல்லமையின் மூலமாகவும் தம்முடைய வலதுகரத்தின் வல்லமையின் மூலமாகவும் அவர்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்கினார், விடுதலையை உண்டாக்கினார். அதே போலதான் கர்த்தர் இன்றைக்கும் சொல்லுகிறார், அவருடைய வலதுகரம் உங்க வாழ்க்கையில உயர்ந்தருள போகிறது. அவர் உங்களுக்காக உங்கள் பட்சத்துல வெளிப்பட போகிறார். நீங்க இது வரைக்கும் அந்தரங்கத்துல ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி முறையிட்டு கொண்டு அழுது கொண்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கலாம். உங்க வேதனைகளை கர்த்தர் பார்த்திருக்கிறார். உங்கள் உபத்திரவங்களை கர்த்தர் பார்த்திருக்கிறார். உங்களுடைய கஷ்டங்களை கர்த்தர் பார்த்திருக்கிறார். பார்த்திருக்கிற தேவன் உங்களுக்காக உங்கள் பட்சத்துல எழுந்தருளுவார். இந்த மாதத்துல எழுந்தருளி அவருடைய வலதுகரம் உங்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்கும். உங்களுக்கு நீதி செய்கிற தேவனாக, நியாயம் செய்கிற தேவனாக, உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாக, மீட்பை கொடுக்கிற தேவனாக, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனாக கர்த்தர் உங்கள் பட்சத்துல எழுந்தருளி பெரிய மகிமையான காரியங்களை எகிப்தில் செய்தது போலவே உங்களுக்காகவும் கர்த்தர் இறங்கி செய்ய போகிறார். ஆமென். செய்து அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? மகிமைப்படுத்த போகிறார். அதனால கர்த்தர் சொல்லுகிறார், நல்லா அவரை பாடி துதிங்க. இந்த புது மாதத்துல கர்த்தருக்கு புது பாட்டை பாடி துதிங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி உங்களுக்கு என்ன செய்து விட்டார்? அதிசயங்களை செய்திருக்கிறார். ஆமென். செய்து முடித்து விட்டார். உங்களுக்காக உங்கள் பட்சத்துல எழுந்தருளி அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அதை உங்கள் கண்கள் காணப்போகிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அவர் அவருடைய ரட்சிப்பை உங்க வாழ்க்கையில பிரஸ்தாபமாக்க போகிறார். அவருடைய நீதியை உங்க வாழ்க்கையில விளங்க பண்ண போகிறார்.
உங்களோடு அவர் பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூற போகிறார். ஆமென். நினைவு கூர்ந்து உங்களுக்காக பெரிய மகிமையான காரியங்களை செய்ய போகிறார் இந்த மாதத்துல. அதனால கர்த்தரை பாடி துதிப்பீங்களா? புது பாடல்களை பாடி ஆண்டவரை துதிங்க, அவரை சந்தோஷப்படுத்துங்க. நீங்க துதிக்க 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 அவருடைய வல்லமையும் மகிமையும் உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல வெளியரங்கமாகிறதை உங்கள் கண்கள் காணும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். ஏகமாய் அதை எல்லாருடைய கண்களும் காணும்படியாக செய்வார். கர்த்தர் உங்கள் உபத்திரவங்களுக்கு ஒரு முடிவை தரப்போகிறார். உங்கள் வேதனைகளுக்கு ஒரு முடிவை தரப்போகிறார். பெரிய காரியங்களை உங்களுக்காக செய்ய போகிறார். கர்த்தர் நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த நாளில் இந்த வார்த்தையை நீங்கள் கொடுத்த கிருபைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய வலதுகரம் ஓங்குவதாக, உயர்வதாக, பராக்கிரமம் செய்வதாக, ரட்சிப்பையும் மீட்பையும் விடுதலையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொண்டு வருவதாக, உம்முடைய நீதி நியாயங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதாக தகப்பனே. இதுவரைக்கும் அந்தரங்கமாய் செய்யப்பட்ட ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் வேண்டுதலுக்கும் கண்ணீருக்கும் நீர் வெளியரங்கமாய் விடுதலையையும் ரட்சிப்பையும் பலனையும் பதிலையும் நீர் கொண்டு வரப்போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே செய்கிற உம்முடைய தயவுகளுக்காக நன்றி. இந்த மாதம் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான மாதமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.